சைலன்ஸ்ல போட்டுக்கோ.
ம் பெங்களூர்.
ஆ பெங்களூர்.
பெங்களூர் பெங்களூர்.
ஆ பெங்களூர்லேருந்து யாராச்சும் வந்துறீங்க? பெங்களூர். ஆ தொட்டு கும்பிட்டு.
வாமா வாமா வாமா, இடு குறுக்க பூந்து வாங்கம்மா.
ஆ தொட்டு கும்பிட்டு.
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விட்டு உட்காருங்க. செல்லெல்லாம் யாரும் நோண்டக்கூடாது, பார்க்கக்கூடாது. இல்லை கீழே உட்காந்து பிற்பாடு போடுங்கம்மா.
சரி, விளக்கத்தை சொல்லியா. அதே மாதிரி கருப்பசாமி வியாபாரம் பண்ணணும், மிச்சால போலாம்.
நீ உட்காருங்கம்மா.
நீயும் வியாபாரம் பண்றியா? தொட்டு கும்பிடு.
இங்கே அப்படி தொட்டு கும்பிடுங்க.
வரணும்.
இந்தாண்ட வாங்க.
சரி, விளக்கத்தை சொல்லியா. ம் அதே மாதிரி கருப்பசாமி மனம் அப்படின்னு பார்த்தாலும் ரெண்டு திருமணம் வரணும். யாருக்கு? ரெண்டு மனம் முடிச்சிருக்கணும். கருப்பசாமி ஒன்று, கருப்பசாமி ரெண்டு.
உங்க பையனுக்காரா?
இருக்காங்க சார்.
நீங்க போய் உட்காருங்க.
அதான் மனம், ரெண்டு மனம் முடிச்சிருக்கணும்.
ஆ ஆ சொல்லுங்கம்மா, வாய் திறந்து சாமி கீழே தொட்டு கும்பிடுங்க, கீழே தொட்டு கும்பிடுங்க.
தொட்டு கும்பிடுதாயே. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலாளர் கருப்பசாமி உத்தரவிட்டு இப்ப பார்த்தாலும் கணவன் மனைவி இருவனை. நான் சொல்றது ரெண்டு திருமணம், இப்ப ரெண்டாவது திருமணம் ஆகியிருக்கணும்.